ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. அவர்கள் மிகவும் எளிமையானவர்கள். ரவி என்பவர் ஒரு கூலி தொழிலாளி. ஒரு நாள் தன் மனைவியிடம்,
மாலதி, இங்கே பார், எனக்கு முன்பு போல் வேலை எதுவும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை மாலதி.
நாம் இப்படியே இருந்தால் என்ன செய்வது? நம் மகனை நன்றாக வளர்க்க வேண்டுமல்லவா?
ஆமாம் மாலதி, நான் காட்டிற்கு சென்ற விறகுகளை வெட்டி விற்று அதில் வரும் பணத்தைக் கொண்டு நம் குடும்ப செலவுகளை பார்ப்போம்.
காட்டிற்கா? அங்கே ஒரு பேய் வாழ்வதாக கூறுகிறார்கள். அங்கு எப்படி போவீங்க?
அப்போ வேண்டாம். அப்பா, காட்டிற்கு எனக்கு பயமாக இருக்கிறது. நீங்கள் அங்கே போக வேண்டாம்.
நீங்க பயப்படாம இருங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அவன் வீட்டில் சொல்லிவிட்டு சென்றான். காட்டிற்கு சிறிது தூரம் நடந்தான். அங்கு ஒரு பழைய வீடு ஒன்று பார்த்தான்.
மாலதி சொன்ன பேய் வீடா இருக்குமோ என்று ஒருவித பயத்துடன் சென்றான்.
வீட்டிற்குள் நுழைந்தான். ஒரு பெண் என்று இருந்தால் அவனை பார்த்ததும் பேயாக மாறிவிட்டாள்.
யார் நீ? இங்கே ஏன் வந்தாய்?
நான் குடும்ப கஷ்டத்தால் காட்டிலே விறகு வெட்ட வந்தேன்.
உன்னை பார்த்தால் பாவமாயிருக்குது. உனக்கு என்னால் உதவி வேண்டுமா?
இல்லை, வேண்டாம். என்னைப் போல் மனிதர்கள் யார் வந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்யாதே.
என்னை துன்புறுத்தாமல் இருந்தால் நான் எதுவும் செய்ய மாட்டேன். உன் நல்ல மனதிற்கு உனக்கு நன்மையே நடக்கும். கவலைப்படாமல் நீ வீட்டிற்கு செல். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.
மீண்டும் கவலையாக வீட்டிற்கு வந்தான். அவன் மனைவி மகன் ஒரு பெரிய வீட்டில் இருந்தன. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
எங்க இங்க பாருங்க என்று மனைவி சந்தோஷமாக இருப்பதை கண்டான்.
அந்த பேய்தான் உதவி செய்திருக்கிறது என்று மனதில் நினைத்துக் கொண்டான். அன்று முதல் அவன் கிடைக்கும் வேலையை பார்த்து தன் குடும்பத்தை நடத்தினான்.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.